கோடைக்கால பயிற்சி நிறைவு விழா பயிற்சி பெற்ற முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு கலெக்டர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு. திருச்சி அண்ணா விளையாட்டு மைதானத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி பதினைந்து நாட்கள் நடைபெற்றது. இதில் ஏராளமான சிறுவர் சிறுமிகள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சி முகாமில் கால்பந்து, ஹாக்கி, தடகளம், கையுந்து பந்து ஆகிய போட்டிகளுக்கு பயிற்சியாளர்களால் பயிற்சி அளிக்கப்பட்டது. நிறைவு விழாவான இன்று மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மேலும் கலந்து கொண்ட சிறுவர்களுக்கு டி ஷர்ட் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் வேல்முருகன் மற்றும் பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
இப்போதான் ஃபுட்பால் விளாட்றேன். இந்த ஃபஸ்ட் டைம் இந்த ஃபுட்பால் விளையாட கற்றுக்கிட்டேன். அப்புறம் முன்ன விட இன்னைக்கு எனக்கு நல்லாவே ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
நீங்க தொடர்ந்து இது போல மாணவர்
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இத்தனை பேரை பார்க்கறதுக்கு. சம்மர்ல வந்து லீவ் விட்ட உடனே வீட்டில் எங்கேயோ தெருமுனையில மட்டும் விளையாடிட்டு இல்லாம ப்ரொஃபஷ்னலாக ஒரு கேம்புக்கு வந்து இங்கே வந்து ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல் இருக்கிற இடத்துல நீங்கள் எல்லாரும் வந்து ட்ரெயின் ஆகிருக்கீங்க. எல்லோருக்கும் ஒரு ஒரு ஸ்போர்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் விளையாடும் பொழுது அது விளையாட்டாக இருந்தாலும் பல விஷயங்கள் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஒரு டிசிப்ளினை வந்து ஒரு ஸ்போர்ட் வந்து சொல்லிக் கொடுக்கும். ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸை வந்து அந்த ஸ்போர்ட் வந்து சொல்லிக் கொடுக்கும். இந்த ஸ்போர்ட்ஸ் மூலயமா வந்து உங்க மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகி நீங்க வந்து இன்னும் எனர்ஜெட்டிக்கா மாறுறதுக்கு உங்களுடைய ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்க இங்க இருந்து வெளியில போகும்பொழுது கூட வேற ஸ்கூல் போனாலோ இல்லை வேற மாவட்டம் போனாலோ ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்டை வந்து உங்க லைஃப் லாங் நீங்க வந்து விளையாடிட்டே இருக்கணும். அந்த ஸ்போர்ட்னாலே வந்து உங்களுடைய கெரியரே வந்து அமையலாம். ஸோ அது வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு ஸ்போர்ட்டுமே வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையை காட்டக்கூடிய விளையாட்டாக கூட மாறலாம். அவ்வளவுதானா? எத்தனை பேருக்கு தோனி, கிரிக்கெட்டர் தோனியை பிடிக்கும்? மகேந்திர சிங் தோனியை பிடிக்கும். ஓகே, எத்தனை பேருக்கு சச்சின்? பாதி பேர் சச்சின் டெண்டுல்கர் விளையாடுறத பார்த்திருக்க மாட்டீங்க.
Football Jyothika Saran Sarnesh Das.
Dharanesh, Bharanidharan, Donald, Kavin, Kavin, Virutchukkarasi, Ushu, Parvez, Ushu.
கொஞ்சம் ஒன்று லைட்டாக வந்துடலாம் முன்னாடி. இன்னும் யார் வரா?
சர்டிஃபிகேட் காமிக்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பாப்பா சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அங்கே மேலே வந்துட்டாங்க. அங்கே இருக்கு பாருங்க, எங்க அஞ்சாவது ரோல இருக்கு பாருங்க.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.